ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில். இங்கே வந்து நான்கு கரங்களோட பத்மாசன யோக நிலையில் வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இந்த திருக்கோயில் வந்து ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. நாட்டின் பல பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்காங்க. காஞ்சிபுரம் வந்து கோவில் நகரம்னு சொல்லுவாங்க. இங்கே காமாட்சி அம்மன் கோயில் மாதிரி நிறைய புகழ்பெற்ற தலங்கள் இருக்குது. இந்த கோயில் வரலாறு என்னென்னா, கைலாயத்தில் தவத்தில் இருந்த சிவபெருமான் கண்களை பார்வதி தேவி வந்து விளையாட்டாக மூடி மூடிடுறாங்க. அப்போ வந்து உலகமே வந்து இருளில் மூழ்கிடுது. அந்த தவறுக்காக அன்னையை வந்து பூலோகம் சென்று தவம் செய்ய கூறினார் சிவபெருமான். பூலோகம் வந்த அன்னை மாங்காடு தலத்தில் தீ மூட்டி தவம் செய்தாள். அவளின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் காஞ்சிபுரத்தில் வந்து தன்னை அடையும்படி கூறினார். அதன்படி அன்னை வந்து அமர்ந்த இடம்தான் காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரம் அம்மனுக்கு வந்து காமக்கோடி நாயகி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இது காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர்ற தூரத்தில் தான் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.